தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஜனவரி ஒன்பது வெள்ளிக்கிழமை சரியாக காலை எட்டு மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் ஏஜிஸ் வெதர் அப்டேட் சேனல். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்கள். தமிழகம் மற்றும் புதுவையின் வானிலை அமைப்பையும் தற்பொழுது நிலவக்கூடிய இந்த தாழ்வு மண்டலம் நேற்றைக்கு தீவிர தாழ்வு மண்டலமாக இருந்தது, சற்று தற்பொழுது வலிமை குன்றி இருக்கிறதுன்னு சொல்லலாம். நம்ம எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று தான். தாழ்வு மண்டலமாக நிலவக்கூடிய இந்த நிகழ்வு பட்டிகோலா என்கின்ற இடத்திற்கு பகுதிகளில் கிழக்கு புறமாக நீடித்து வரக்கூடிய இந்த நிகழ்வு வரக்கூடிய மணி நேரங்களில் மேலும் மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி நகர்ந்து திரிகோணமலைக்கு தெற்கு புறமாக ஏறக்கூடிய ஒரு வாய்ப்பாக நம்ம எதிர்பார்க்கிறோம். அது மேலும் தீவிரமடையும் அப்படின்ற ஒரு பட்சத்தில் இருந்தால் கண்டிப்பாக அது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கூட வடக்கு நோக்கி முன்னேறுவதற்கான ஒரு வாய்ப்பாக எடுக்கும். ஆனால் இப்போதைக்கு நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு இடங்கள் என்பது நம்ம சொன்ன அடிப்படையில் நம்ம பேசுகிறோம். இலங்கைக்கு ஊடாக பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக போகக்கூடிய ஒரு நிலைன்னு சொல்லலாம். இப்போ நாம் இதற்கு பின்பு இருக்கக்கூடிய ஒரு அறிவியல் சார்ந்த சில விஷயங்களை நம்ம பார்த்துருவோம். தெற்கு அரைக்கோளத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வு சற்று வலிமை பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும் பொழுது இந்த நிகழ்வு இலங்கை ஊடாக பயணிக்கும் பொழுது அதனுடைய தன்மையிலிருந்து சற்று செயலிழப்பதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அவ்வப்போ இரு வேறு சுழற்சிகளாக பிரியக்கூடிய ஒரு ஒன்றாக இருக்கும். பாக் ஜலசந்தி வழியாக ஒரு சுழற்சியாகவும், இலங்கைக்கு தெற்கு புறமாக வளிமண்டலத்தில் ஒரு சுழற்சியாகவும் இருவேறு சுழற்சிகளாக இருக்கப்பெறுகின்ற ஒரு நிலையில் இந்த காற்று வந்து பார்த்திங்கன்னா வலுவாக தெற்கு காற்றை தெற்கு அரைக்கோள நிகழ்வு ஈர்க்கப்பெறுகின்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் இந்த நிகழ்வோடு இணைக்க இணைக்கப்பட்டிருக்கின்ற வரைக்குமே அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெற்கு நீராவி காற்றை கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து கொண்டு இது அப்படியே தெற்கிலிருந்து வடமேற்கு திசையாக நோக்கி தமிழகத்தின் ஊடாக பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அப்போது அதனைத் தொடர்ந்து குளிர்விக்கும் அமைப்பாக வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் வடக்கு அந்தமான் கரைப்பகுதிகளில் நிலவக்கூடிய ஒரு சுழற்சி மியான்மர் கரையொட்டிய பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த உயரழுத்த பகுதி என்பது சற்று இரு இருகா இருகாற்று இணைவு பகுதிகளாக இதற்கு வந்து ஒரு ஏற்ற சாதக சூழ்நிலை என்பது கிழக்கு காற்றையும் அவ்வப்பொழுது அளவாக ஏ ஏற்றிக்கொண்டு அப்படியே இந்த இந்த உயரழுத்தத்தின் காற்று கூட இணைய பெற்று ஒரு கிழக்கு காற்றாக கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை என்பது இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. அப்போது இதனை தொடர்ந்து இப்போ வரைக்குமே இந்த ஒரு காலகட்டங்கள் என்பது இன்றைக்கும் இன்றைக்கு பொழுதுவரைக்கும் இருக்க வாய்ப்பு இருக்கும். பத்து தேதி வரைக்குமே கிட்டத்தட்ட பத்தாம் தேதிக்கு நாளைக்கு விடிய, அதாவது நாளை காலை வரைக்குமே இந்த ஒரு அமைப்பு என்பது அவ்வப்பொழுது இருக்கப்பெறுகின்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் இதற்கப்புறம் எந்த மாதிரியான மாற்றம் ஏற்படும் அப்படின்னா, இது பார்த்திங்கன்னா தாய்லாந்து வளைகுடா பகுதிகளில் ஒரு கிழக்கு காற்றை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பாக வாய்ப்பாக மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். இது இந்த காரணிகளை பார்த்து நம்ம பேசக்கூடிய ஒரு அமைப்பு. இது எந்த டைமிலும் எப்படி வேணாலும் மாறலாம். ஆனாலும் இப்போ மழைப்பொழிவு எப்படி கொடுக்க போகிறது இதன் கா இதன் தாக்கம் அப்படின்னும் பொழுது இப்போ தெற்கு அரை தெற்கு காற்றை கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பாலும் இது இருகாற்று இணைவுகள் கிழக்கு காற்றை பெறுகின்ற சற்று அளவான கிழக்கு காற்று பெறுகின்ற ஒரு காரணத்தால் இப்போ மழைப்பொழிவு எப்படி இருக்குது அப்படின்னா வடகடலோர பகுதிகள் முதல் டெல்டா மாவட்டத்தின் இடைப்பட்ட கடலோர பகுதிகளில் மழைப்பொழிவை ஏற்படுத்துவதற்கான ஒரு சாதக சூழ்நிலையாகவும், இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி நிகர் நெருங்கும் பொழுது இன்னும் இந்த கூடுதலாக கிடைக்கப்பெறுகின்ற அந்த தெற்கு காற்று அந்த நிகழ்வை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இந்த நிகழ்வு முன்னேறி வரும்பொழுது இன்னும் டெல்டாவின் கடலோரத்தின் தெற்கு பகுதியாக இருக்கக்கூடிய தென் மாவட்டத்தின் கடலோரத்து பகுதிகளில் சில இடங்களில் மழைப்பொழிவு ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். இது எந்த அளவுக்கு மேற்கு நோக்கி வரப்போகிறது அப்படின்றது அதனுடைய மூமெண்ட்ஸ்ன்றது நாம் நிர்ணயிக்கக்கூடியதில்லை. அது கடல் சார்ந்த அளவுகளை எடுத்துக்கொண்டு அது எந்த அளவுக்கு எப்படி போக போகுதுன்னு பார்க்கலாம். இதை நாம் இப்போ இருக்கிற அடிப்படை காரணிகளை வைத்து பார்க்கும் பொழுது இலங்கை ஊடாக பயணிக்க போ பயணிக்க பெற்று அப்படியே அது செயலிழந்து கொண்டே பாக் ஜலசந்தி இடைப்பட்ட பகுதியில் வரும்பொழுது இந்த அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும் பொழுது இது படிப்படியாக மழைப்பொழிவு கடலோர மாவட்டத்தின் சில பகுதிகளில் ஆங்காங்கே ஏற்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். டெல்டா மாவட்டத்தின் குறிப்பாக சில இடங்களில் மழைப்பொழிவு அதற்கு வடக்கு புறமாக இருக்க பகுதிகள்னால் இப்போதைக்கு வாய்ப்பு அந்த காற்று இணைவு என்பது ஏற்படக்கூடிய ஒரு இடம் பார்க்கும்போது வடகடலோரத்தின் பகுதிகளில் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இந்த நிகழ்வு காற்றை எந்த திசையிலிருந்து எடுக்கப் போகிறது அப்படின்றது சற்று ஒரு கேள்விக்குறியான ஒரு நிலைன்னு தான் சொல்லணும். பல்வேறு மாதிரிகள் வந்து பார்க்கும் பொழுது நிகழ்வுகள் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் அமைப்பாக காட்டக்கூடிய ஒரு நிலை என்பது இப்போ இருக்க காலநிலையை பொறுத்து அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு நிலையாக இருந்தாலும் இதற்கு இடர்பாடுகள் இருக்கக்கூடிய ஒரு நிலை என்பது நேற்றைய அறிக்கையிலே கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஒரு இடர்பாடுகள்லாம் இருக்குது. காற்று எந்த அளவுக்கு அதுக்கு வந்து ஒத்துழைக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்கணும். மழைப்பொழிவிற்கு இப்போ வரைக்குமே இந்த நிகழ்வு அங்கேருந்து வரும்பொழுது நல்ல ஒரு பிக்கப்லேயும் நல்ல ஒரு ஸ்பீட்லேயும் அதற்கு ஏற்ற ஒரு காற்று இணைவுகள் எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தது. இப்போ வரைக்கும் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. பார்ப்போம் இந்த நிகழ்வு எந்த அளவுக்கு செயலிழந்து அந்த காற்றை விடுபட போகிறது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். நம்ம எதிர்பார்த்த இந்த மழைப்பொழிவுகள்லாம் பார்த்திங்கன்னா ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு காலகட்டங்களில் எந்த மாதிரி அந்த ம நிகழ்வு வந்து நிகழ்நேர வானிலையை காரணிகளை பார்த்து நாம் வந்து எந்த மாதிரி மழைப்பொழிவு கொடுக்க போகிறது அப்படின்ற நம்ம வந்து இனி வரும் காலகட்டங்களில் கொடுக்கலாம். ஏன்னா வெறுமனையாக மழை வருதுன்னு நம்ம சொல்லலாம், பல பேர் விரக்தி ஆகிடுவீங்க. இப்போ வரைக்கும் மழைப்பொழிவு ஏற்படுத்தாத இருக்கக்கூடிய ஒரு நிலை என்பதற்கு காரணம் என்பது மத்திய இந்திய தரைப்பகுதிகளில் நிலவக்கூடிய ஒரு உயரழுத்தத்தின் தாக்கம் தற்பொழுது, அதுவும் வடக்கு வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் வலுவாக அது இருக்கு இணைய பெற்ற ஒரு உயரழுத்தத்தில் இருந்து வரக்கூடிய காற்று. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வட மாவட்டங்கள் சில இடங்கள்லையும் சரி, தமிழகத்தின் சில பகுதிகளிலையும் அதனுடைய தாக்கம் என்பது நடுங்கும் குளிராக நம்ம நேற்றைக்கே சொல்லியிருக்கோம். இன்றைய வரை இன்றைய காலகட்டங்கள் வரைக்குமே அதற்கு ஒரு தாக்கம் இருக்கும். இந்த நிகழ்வு முன்னேறி வடக்கு வர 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 தான் அதனை வந்து பின்னோக்கி தள்ளக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தால் நமக்கு ஒரு மழைப்பொழிவு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இரு காற்று இணைவுகள் எந்த மாதிரியான ஒரு அமைப்பு இப்போ இருக்கக்கூடிய அமைப்பு நம்ம சொன்னோம் அதே மாதிரி தான் இப்போ நடக்குது. தெற்கு தெற்கிலிருந்து வடமேற்காக இந்த காற்று பயணிக்கும் பொழுது இரு காற்று இணைவை ஏற்படுத்தும் பொழுது வட மாவட்டங்களில் சில இடங்களில் மழைப்பொழிவு கட கடலோர பகுதிகளில் இப்போ வரைக்கும் இப்போ இப்போ இருக்க சூழ்நிலை அது கடலோரத்தில் ஏற்பட்டிருக்கு. அதுக்கு சான்று நம்ம கொடுக்கலாம். அந்த ரேடார் அமைப்பில் எந்த மாதிரி காற்று அமைப்பு மழைப்பொழிவை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அதனைத் தொடர்ந்து இந்த சுழற்சியை சுற்று வட்டாரத்தின் அந்த இருக்கக்கூடிய சுற்று சுற்றுப்பாதையில் பார்த்திங்கன்னா அங்கேயும் மழைப்பொழிவு ஏற்படுத்து. அதிகாலையில் நாலரை மணிக்கு வந்து ஒரு பிக் எடுத்தேன். அந்த டைமில் பார்த்திங்கன்னா அது எந்த மாதிரியான ஒரு மழை அமைப்பை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்றது.
நிகழ்வு செயலிழக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பிலும் தெற்கு அரைக்கோளத்தில் இதற்கு இடையூறு விளைவிக்கக்கூடிய ஒரு அமைப்பில் ஒரு அமைப்பு இருக்குது. அதனைத் தொடர்ந்து கிழக்கு காற்று அலைகளும் அதற்கு ஏற்ற சூழ்நிலை கொடுக்கணும். அப்போ அந்த டைமில், அதாவது இனி வரக்கூடிய காலகட்டங்களில் எந்த மாதிரியான ஒரு மூமெண்ட் எடுக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்கணும். இப்போ இதெல்லாம் வச்சு தான் மழைப்பொழிவு அப்படி. அப்போ இன்றைக்கான வானிலை அமைப்பை படி பார்க்கும் பொழுது கடலோர மாவட்டத்தின் சில பகுதிகளிலேயே மழைப்பொழிவு ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனைத் தொடர்ந்து இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி நகர்ந்து பாக் ஜலசந்தி இடைப்பட்ட வழியில் வந்தாலுமே மழைப்பொழிவின் தீவிரம் என்பது அந்த சுற்று சுற்றில் அதன் சுற்றுப்பரப்பில் இருக்கக்கூடிய அந்த காற்றை எடுத்துக்கொண்டு எந்த மாதிரியான ஒரு மழைப்பொழிவு ஏற்படுத்தும் அப்படின்றது அப்படியே வரக்கூடிய மணி நேரங்களில் அப்டேட்ஸ் உட உடனே உடனுக்குடன் நம்ம அறிவிக்கலாம். எனக்கு கிடைக்கப்பெறுகின்ற அடிப்படையில் அப்டேட்ஸில் வச்சு நம்ம இதை வந்து சொல்லிகிட்ருக்கோம். வானிலை காரணிகள் ஏதாவது ஒரு சிறு மாற்றங்கள் ஏற்பட்டாலும் நம்ம சேனலில் உடனுக்குடன் நம்ம அறிவிக்கின்றோம். கடந்த கால அறிக்கைகளையும் போய் பாருங்கள், நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்றத அதையும் பார்த்துருங்க. மழைப்பொழிவு அறவே ஒதுக்கிட்டு தான் சொல்லாதீங்க மேற்கு மாவட்டங்களுக்கு. அதனால தான் நம்ம வந்து சில இதெல்லாம் தீவிரம் இருப்ப பொறுத்து நம்ம அறிவிக்கலாம். ஆனால் இப்போ வரைக்குமே இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே வந்துச்சுன்னா கண்டிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வரைக்குமே எட்டி பிடிக்க ஒரு வாய்ப்பாக இருக்கும். மழைப்பொழிவு ஏற்படவில்லை என்றால் நம்ம அறிக்கையை வந்து நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்ற மாதிரி பாருங்கள். இது வந்து இப்படியும் இருந்தால் இப்படியும் இருக்கலாம் என்றதை மட்டும் தான் நான் இந்த அறிக்கையில் நான் கொடுத்துருக்கேன். இப்போ இருக்க நிகழ்நேர நேரலை வச்சு பார்க்கும் பொழுது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வானிலை அமைப்படி பார்க்கும் பொழுது கடலோர மாவட்டத்திலும் அதனை வடகடலோர பகுதிகளிலும் டெல்டா மாவட்டத்திலும் தென் மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும் ஆங்காங்கே மழைப்பொழிவு க கனமழையாக ஒரு இடங்களில் பதிவான ஒரு வாய்ப்பாகும். அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களில் மழைப்பொழிவு ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பும் இந்த நிகழ்வு அப்படியே குமரிக்கடையில் கடலை அடையும் பொழுது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் சில இடங்களிலும் மேற்கு மாவட்டங்களிலும் ஆங்காங்கே மழைப்பொழிவு கூடுதல் பரப்பில் அமையப்பெறும் வாய்ப்பாகவும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். வேறு ஏதாவது மாற்றம் இருந்தால் நம்ம உடனுக்குடன் நம்ம அறிவிக்கலாம். கண்டிப்பாக இன்றைக்கி மழைப்பொழிவு அப்படின்றது கடலோர மாவட்டத்தின் பகுதிகளில் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. வரக்கூடிய மணி நேரங்களில் இந்த நிகழ்வு எந்த மாதிரியான ஒரு தீவிரத்தை ஏற்படுத்தப் போகிறது, அது செயலிழக்கப் போகிறது அப்படின்றத நம்ம பார்த்து தான் மழைப்பொழிவு எந்த மாதிரி அமைப்போகுதுன்னு சொல்லணும். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.